இப்பதாங்க புரியுது Hardik Pandya T20 world cup ஃபைனல்ல ஏன் அவ்வளோ எமோஷ்னலாக பேசினாருன்னு சொல்லி. ஏன்னா அவரோட 6 மாச வாழ்க்கையில அவ்வளவு துயரமான சம்பவங்கள் வந்து நடந்திருக்கு. நேற்று என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே வந்து தெரியும். ஹர்திக் பாண்டியாவே அஃபீஷியலாக வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, நான் என்னோட மனைவி நட்டாஷா வந்து பிரிய போறேன், எங்களுக்கு திருமணமாகி 4 வருஷம் வந்து ஆச்சு, நாங்களும் 2 பேர் சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ முயற்சி வந்து பண்ணோம், ஆனால் முடியலை, அதனால இதோட எங்களோட திருமண வாழ்க்கையை வந்து முடிச்சுக்க போகிறோம், எங்களோட மகன் வந்து எங்கள் 2 பேருக்குமே பொதுவாக வந்து இருப்பா அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. இதை வந்து கேட்டவுடனே hardik pandya ஃபேன்ஸ் எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆயிட்டாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த வருஷம் ஐபிஎல்ல இருந்தே ஹர்திக் பாண்டியாவும் அவங்களோட மனைவியும் பிரிய போறாங்க, இவங்க 2 பேருக்குமே டைவர்ஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வந்துட்டு இருந்துச்சு. அதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, இது சும்மா வதந்தியா தான் வந்து இருக்கும், இது உண்மையா இருக்காது அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இந்த ஒரு விஷயத்த உறுதிப்படுத்துற மாதிரி அடுத்தடுத்த விஷயங்கள் வந்து நடந்துச்சுங்க. T20 world cup win பண்ணவுடனே எல்லா பிளேயர்ஸுமே அந்த ஒரு வெற்றியை அவங்களோட மனைவி கூடயும் அவங்களோட குழந்தைங்க கூடயும் அந்த அளவுக்கு பயங்கரமா செலிப்ரேட் பண்ணாங்க. ஆனா T20 world கப்பே வின் பண்ண காரணமா இருந்த hardik pandya வந்து அவரோட மனைவி கூட வந்து செலிப்ரேட் பண்ணாங்க, அவரோட மகன் கூட மட்டும்தான் வந்து செலிப்ரேட் பண்ணாரு. ஹர்திக் பாண்டியாவை வரவேற்கிறதுக்காண்டி அத்தனை பேர் காத்துட்டு இருந்தாங்க. அப்படி இருந்தும் அந்த இடத்துல அவங்களோட மனைவியான நட்டாஷா வந்து வரவே இல்லை. இந்த ஒரு விஷயத்த பார்க்கும்போதே வந்து தெரிஞ்சிருச்சு, இவங்க 2 பேர் பிரிய தான் வந்து போறாங்க, இவங்க 2 பேருக்குள்ள ஒரு உரசல் போக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருச்சு. இப்போ அந்த ஒரு விஷயத்தை உறுதிப்படுத்துற மாதிரி ஹர்திக் பாண்டியாவே அஃபீஷியலாக வந்து சொல்லிட்டாருங்க, நாங்கள் 2 பேர் பிரிய தான் வந்து போறோம், எங்களோட திருமண வாழ்க்கை முடிய போகுதுன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இப்போ இந்த சமயத்துல தான் Hardik Pandya T20 world cup win பண்ணவுடனே எமோஷ்னலாக ஒரு ஸ்பீச் கொடுத்துருந்தாரு பார்த்தீங்களா? அந்த ஒரு ஸ்பீச் வந்து சோசியல் மீடியால பயங்கர வைரலாக வந்து ஷேர் ஆகிட்டு இருக்குங்க. அந்த ஒரு ஸ்பீச்சை இப்போ பார்க்கும்போது தான் வந்து புரியுது ஏன் அன்னைக்கு அவ்வளோ தூரம் எமோஷ்னல் ஆயிருக்காருன்னு சொல்லி. ஏன்னா அந்த ஒரு ஸ்பீச்சில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வாழ்க்கையில கடந்த 6 மாசத்துல வந்து ரொம்ப ஒரு மோசமான கட்டத்துல வந்து இருந்தேன், எனக்கு எதிராக எவ்வளவோ விமர்சனங்கள் வந்து வெடிச்சிச்சு. ஆனா அந்த சமயத்துல எனக்கு அழுகிற மாதிரி கூட ஒரு சூழ்நிலை வந்து வந்துச்சு. ஆனா நான் அப்ப என்ன முடிவு பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா, அழுகவே கூடாது, நம்ம எமோஷ்னலா ஸ்ட்ராங்கா வந்து இருக்கணும். ஏன்னா இந்த சமயத்துல நம்ம அழுதோம் அப்படின்னா நம்மளோட வருத்தம் கூட சில பேத்துக்கு சந்தோஷமா வந்து இருக்கும். அதனால எப்படியாவது எமோஷ்னலா ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு நினைச்சேன். அந்த மாதிரி நான் கஷ்டப்பட்டது எல்லாத்துக்குமே ஈடு கொடுக்குற மாதிரி இப்போ T20 world கப்பை வின் பண்ணிட்டோம், இந்த ஒரு சந்தோஷத்தை என்னால் சொல்லவே முடியலன்னு சொல்லி அந்த அளவுக்கு ஆனந்த கண்ணீர் வந்து விட்டுருந்தாரு. அந்த ஒரு விஷயத்தை பார்க்கும்போது அப்ப நமக்கு புரியல, இவ்வளோ தூரம் hardik pandya எமோஷனல் ஆயிருக்காரு அப்படின்னு நம்ம நினைச்சோம். ஆனா இப்ப அவ்வளோ எமோஷனலா பேசினதுக்கான காரணம் அவரோட வாழ்க்கையில நடந்த இந்த மோசமான சம்பவங்கள்னு சொல்லி இப்போதாங்க நமக்கு வந்து புரியுது. ஏன்னா ஹர்திக் பாண்டியாவை பொறுத்த வரைக்கும் அவர் ரொம்ப போல்டா வந்து இருப்பாரு. எந்த மாதிரி சுச்சுவேஷன்லையுமே ஒரே மாதிரி எமோஷன்ஸ் தான் வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணுவாரு.
அவர் வேர்ல்டு கப் வின் பண்ணோடனே அழுததை வந்து நம்மளால வந்து தாங்கிக்கவே முடியல. இவரா இப்படி எமோஷனல் ஆறாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப பயங்கர ஆச்சரியமா வந்துருந்துச்சு. ஏன்னா அவர் கடைசி பால் போடும்போது அவரால் கண்ணீரை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அது பாட்டுக்கு வந்து கண்ணீர் வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த அளவுக்கு பயங்கர எமோஷனல் ஆயிட்டாரு. உண்மையிலே hardik pandya நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா தாங்க வந்திருக்கு. ஏன்னா ஐபிஎல்ல எத்தனையோ விமர்சனங்களை வந்து சந்திச்சாரு. அந்த ஒரு விமர்சனங்களுக்கு சரியான பதிலடி கொடுக்குற மாதிரி வேர்ல்டு கப்ல ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு. அதே மாதிரி அவரோட பர்சனல் லைஃப்பும் நல்லா இருக்கும்னு பார்த்தா அவரோட பர்சனல் லைஃப் வந்து இந்த மாதிரி வந்து ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.